மனைவியிடம் அடிவாங்குவது தெரியாமல் இருக்க பிரான்ஸ் ஜனாதிபதிக்கு டொனால்ட் ட்ரம்ப் வழங்கிய அறிவுரை. மனைவியிடம் அடிவாங்குவது தெரியாமல் இருக்க கதவுகள் எப்போதும் மூடியிருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் மனைவியிடம் அடிவாங்கும் வீடியோ வெளியானது குறித்து டொனால்ட் ட்ரம்ப் நகைச்சுவையாக குறித்த கருத்தை கூறியுள்ளார். விமானத்திலிருந்து கீழே இறங்கும் போது பிரான்ஸ் ஜனாதிபதிக்கும் அவரது மனைவிக்கும் கருத்து மோதல் ஏற்பட்டு மேக்ரோனை அவரது மனைவி அடித்ததாக கூறப்படுகிறது. எதிர்பாராத விதமாக விமானத்தை விட்டு கீழே இறங்கும் போது நடந்த இந்த சண்டையின் ஒரு பகுதி செல்போனில் படம் பிடிக்கப்பட்டு அது எப்போதும் போல சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டு வைரலானது. அதாவது வியட்நாமுக்கு தனது மனைவியுடன் சென்ற பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் முகத்தில் அவரது மனைவி பிரிக்கிட் அடித்து காயப்படுத்துவது போன்று காட்சிகள் வீடியோவில் இடம்பெற்றிருந்தன. இந்த நிலையில்தான் இந்த வீடியோ காட்சிகள் குறித்து வெள்ளிக்கிழமை தனது ஓவல் அலுவலகத்திலிருந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தான் மேக்ரோனுக்கு தொலைபேசி வாயிலாக பேசி அவரது நலத்தை விசாரித்ததாகவும் அவர் நலமுடன் உள்ளார் என்றும் செய்தியாளருக்கு உறுதியளித்தார். அவர்கள் இருவருமே மிகச்சிறந்தவர்கள், எனக்கு அவர்களை மிக நன்றாகவே தெரியும், ஆனால் அன்று என்ன நடந்திருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை என்றார் டொனால்ட் ட்ரம்ப். பொதுவாக எதையும் தெரியாதென்று ஒப்புக்கொள்ளும் ட்ரம்ப் முதல் முறையாக இவ்வாறு பதிலளித்துள்ளார். இந்த உரையாடலை நகைச்சுவையாக முடிக்க நினைத்த டொனால்ட் ட்ரம்ப் ஒரு உலக தலைவர் மற்ற ஒரு உலகத் தலைவருக்கு அளிக்கும் அறிவுரையாக இதை எடுத்துக்கொள்ளவும் எப்போதும் கதவுகள் மூடி இருப்பதை உறுதி செய்து கொள்ளவும் என்று கூறியதை கேட்டு அவரும் அங்கிருந்தவர்களும் பலமாக சிரித்தனர்.